இசாரா செவந்தி யாழ்ப்பாண பெண்ணின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை தயாரித்து ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் நேபாளத்தில் கைதாகியுள்ளார்.
வணக்கம் வணக்கம். யாழ் கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் ராசபாதை வீதியில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் மற்றும் வீடுகளை அடாத்தாக கைப்பற்றி அமைக்கப்பட்டிருந்தது.
நேபாள அரசாங்கத்தின் உதவியுடன் இலங்கை போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து மூன்று நாட்கள் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இசாரா செவந்தி கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ் மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் எட்டு சிவில் மக்களுக்கு சொந்தமான எட்டு வீடுகளில் இயங்கி வந்த நிலையில் அந்த வீடுகளில் ஏழு வீடுகளை மீண்டும் அந்த நபர்களுக்கு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இசாரா செவந்தி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவரின் உதவியுடன் படகு ஊடாக இந்தியாவுக்கு சென்று பின்னர் அங்கிருந்து ரயில் ஊடாக நேபாளத்திற்கு தப்பிச் சென்று போலி அடையாளத்துடன் சொகுசு வாடகை வீடொன்றில் தலைமறைவாகி இருந்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இதற்கமைவாக இன்று அந்த வீடுகள் நீதிமன்ற அதிகாரிகளால் அவர்களின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செம்மணி மனித புதைகுழி வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் நவம்பர் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அதுவரை அம்மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதியை குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் நாளாந்தம் கண்காணிப்பதுடன் அரச மருத்துவ அதிகாரி வாரம் ஒருமுறை கள விஜயம் மேற்கொள்வார் எனவும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் சிந்துபாத்தி இந்து மயான நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெரிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் யாழ் நீதவான் எஸ் லெனின்குமார் தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரி, சட்டத்தரணிகள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், போலீசார் உள்ளிட்ட குழுவினர் திங்கட்கிழமை அப்பகுதிக்கு களம் விஜயம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி சதுப்பு நிலத்தையும் களிமண் தரையையும் கொண்ட பகுதியாக இருப்பதால் தொடர்ச்சியாக மழை பெய்தால் அப்பகுதி முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கிவிடும். ஆகையினால் இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு அப்பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது சாத்தியமில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குருந்தூர்மலை விகாரை சூழலில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை அழித்து தொல்லியல் தளம் என்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுவ சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்திருந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை அழித்து நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமித்துள்ளது. ரணில் அரசு ஆட்சியில் இருந்தபோது இரவோடு இரவாக தண்ணிமுறிப்பு கிராமம் வரையில் முன்னூற்று நாற்பத்தோரு ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லைக்கற்களை நாட்டியிருந்தனர். இந்த விடயம் உடனடியாக ரணில் விக்ரமசிங்க வரை கொண்டு செல்லப்பட்டதால் ரணில் தலையீடு செய்த காரணத்தினால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தப்படவில்லை. தற்போதைய ஜேவிபி ஆட்சியில் குருந்தூர் மலை மற்றும் அதனை சூழவுள்ள முன்னூற்று நாற்பத்தோரு ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தை சுற்றியுள்ள கடைகள் மூலம் இலங்கை போக்குவரத்து சபையினர் மாதாந்தம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தினை கடையின் வாடகை வருமானமாக பெறுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதான பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். யாழ் புதிய பேருந்து நிலையத்தின் இயங்கு நிலை தொடர்பான கலந்துரையாடல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற போது இவ்வாறு கருத்து தெரிவிக்கப்பட்டது. மத்திய பேருந்து நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்ட அறுபத்து மூன்று கடைகளிலிருந்தும் நாளொன்றுக்கு தலா ஐநூறு ரூபாய் வீதம் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவரின் அனுமதியுடன் அறவிடப்பட்டு வருகிறது. புதிய பேருந்து நிலையத்தை இயங்க செய்வது தொடர்பில் முதலில் கள ஆய்வை மேற்கொள்வதென முடிவு செய்யப்பட்டது. இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினர், வர்த்தக சங்கத்தினர், தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து இலங்கை பிரதமர் ஹரிணி நாடு திரும்பியுள்ளார். சீனாவின் பல தசாப்தகால சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்கள் பற்றிய ஆழமான புரிதலை பெற ஒரு வாய்ப்பாக இது அமைந்தது எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் கல்வித்துறைக்கான சாத்தியமான பயன்பாடுகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் பற்றிய பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாளை பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இப்பயணத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளார். பதினேழாம் தேதி என் டி டிவி மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள என் டி டிவி உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்தல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றவுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரா சட்டமனல் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய மனுஷ நாணயக்காரா அழைக்கப்பட்ட போதே கைது செய்யப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாண பெண்ணின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை தயாரித்து ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் நேபாளத்தில் கைதாகியுள்ளார். நேபாள அரசாங்கத்தின் உதவியுடன் இலங்கை போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து மூன்று நாட்கள் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவரின் உதவியுடன் படகு ஊடாக இந்தியாவுக்கு சென்று பின்னர் அங்கிருந்து ரயில் ஊடாக நேபாளத்திற்கு தப்பிச் சென்று போலி அடையாளத்துடன் சொகுசு வாடகை வீடொன்றில் தலைமறைவாகி இருந்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெகல்பத்ரு பத்மே என்பவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இசாரா செவந்தி தலைமறைவாக உள்ள இடம் தொடர்பில் தகவல் கிடைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். நேபாளத்தில் இசாரா செவந்தியுடன் ஜே கே பாய் உட்பட மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இசாரா செவந்தி யாழ்ப்பாண பெண்ணின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை தயாரித்து ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கை மற்றும் நேபாள போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கைக்கு பின்னர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களின் புகைப்படங்களை நேபாள ஊடகங்கள் தற்போது வெளியிட்டுள்ளன. இசாரா செவ்வந்தி, ஜீவதாசன் கனகராசா, தக்ஷி நந்தகுமார், தினேஷ் ஷியாமந்த டி சில்வா, கெனடி பஸ்தியாம்பிள்ளை மற்றும் தினேஷ் நிசாந்தகுமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டதாக நேபாள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நன்றி. நன்றி.